அனைவருக்கும் வணக்கம். இது Naavirkiniya unavugal. நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம் கன்னியாகுமரிக்கு. அங்கேருந்து என்னெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வாழைக்கொலை. வாழைக்கொலை வந்து எங்கள் பெரியப்பா தோட்டத்திலேருந்து வெட்டி தந்துருந்துச்சு. இது நேந்திரங்கொலை. இது வந்துட்டு சிங்கம் பழம். பழுக்கிறதுக்கு தான் ரெண்டும். இதுவும் வாழைப்பழம் தான். இது வந்துட்டு நான் கேக் செய்யறதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு வந்தேன். இது எங்கள் பெரியப்பா தோட்டத்திலேருந்து பிடுங்கி தந்துச்சு. அப்புறம் இதுவும் பெரியப்பா தான். அந்த நீங்கள் கிழங்கு போடுற வீடியோலாம் பார்த்துருப்பீங்கள்ல, அதுதான் இது. நிறைய வெரைட்டி கிழங்கு இருக்கும் இதில். இது வந்துட்டு சிறுகிழங்கு, இது வந்து சேம்பங்கிழங்கு, இது மரவள்ளி கிழங்கு. நாங்கள் மரச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம் அது. இது எங்கள் வீட்டில் வச்சு அவிக்கிறதுக்காக பிடுங்கி தந்தாங்க. எங்கள் அம்மா அதை அவிக்காமல் எனக்கு தந்து விட்டுட்டாங்க. இது வந்து அரிசி தந்திருக்காங்க. இது வந்து எங்கள் அத்தை கொடுத்தாங்க, எங்கள் மாமியார். அப்புறம் அரிசி. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டை வந்து குழம்பு வைக்கிறதுக்காக எங்கள் அம்மா வீட்டில் செடியில் இருந்துச்சு, அதை பறித்து கொடுத்துருந்துச்சு. வயல்லெல்லாம் நிறைய இருக்கும். ஸ்நாக்ஸு. இது எங்கள் தங்கச்சி கொடுத்துருக்கா. இது பிஸ்கட்லாம். கொய்யாப்பழம் வந்து எங்கள் மரத்துலேயே இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. நாங்கள் போனதுக்கப்புறமும் அங்கே வந்துட்டு மரத்துலேருந்து எல்லாரும் வரவங்க போகிறவங்க எல்லாரும் பறிச்சுட்டு பறிச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோ கீழே தாந்து இருக்குமா, அப்படியே படர்ந்து போய் கிடக்குது. நிறைய கொய்யாப்பழம் இருக்கும் எங்கள் வீட்டில். எப்பவும் சீசன் வந்துச்சுன்னா எனக்கு கொரியரில் அனுப்பி விடுவாங்க. இந்த வாட்டி நாங்கள் போனனால கையிலே கொடுத்து விட்டுட்டாங்க பறிச்சி. இது எண்ணெய். நம்ம தேங்காவை அரைச்சி நான் ஒவ்வொரு வாட்டி போகும்போது எண்ணெய் எடுத்துகிட்டு வருவேன். அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் வந்து இனி தான் தெளியணும். இனி 2 நாள் வச்சோன்னா அது தெளிஞ்சிரும். அதுக்கப்பிறகு வேறு வாளியில் மாற்றி வைக்கணும். அப்புறம் இது தேங்காய். தேங்காய் ஃபுல்லாக எங்கள் மாமா கொடுத்தாங்க. இது வந்து என்னோடய வளையல். அப்புறம் இதில் இருக்க இதெல்லாம் மாலையில என் தங்கச்சி பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது. ஒரு மேரேஜுக்காக போனோமா, சாரீ கட்டுறதுக்காக அதுக்கு மேட்சாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். மற்றபடி இருக்கிறதெல்லாம் எங்கள் தங்கச்சி வாங்கி கொடுத்தது. அப்புறம் இந்த டப்பா வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே மரத்தில் ஒரு சீத்தாப்பழம் இருந்துச்சு, அதெல்லாம் அதை பறித்து என்கிட்ட தந்து விட்டாங்க. அப்புறமா இது வந்து அவங்களுக்கு பொங்கலுக்கு கிடச்சிருக்கு. எனக்கு வேண்டாம், நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு அதையும் எனக்கு கொடுத்து விட்டுட்டாங்க, ரெண்டு அந்த பக்கெட்டையும் டிஃபன் பாக்ஸையும். அப்புறம் இந்த காந்தாரி மிளகும் வந்து எங்கள் அத்தை வீட்டில் உள்ளது தான். அங்கே வந்துட்டு ஒரு பெரிய செடி இருக்குது. அதை நான் இனி போகும்போது காட்டுகேன் வீடியோ எடுத்து. இவ்வளோ நான் ஊருக்கு போகும்போது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அப்புறம் கடைசியில் ஒன்று காட்ட மறந்துட்டேன். என்னென்னா, இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். முருங்கைக்கீரை பறிச்சு அழகாக ஒத்த ஒத்தையாக எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் இருந்து உதிர்த்தி தந்து விட்ருக்காங்க. அங்கே நிறைய முருங்கை மரம் உண்டு. நான் எங்கள் ஊருக்கு இனி போனால் அதெல்லாம் காட்டுங்க. மேக்ஸிமம் வீட்டில் வந்து முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தேவையா அவங்கள்ட்ட சொல்லிட்டு போய் பறிச்சிக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம பறிச்சா இஷ்டத்துக்கு பறிச்சிக்கலாம். முருங்கைக்காவும் அப்படி தான். அங்கே மீன் குழம்புக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால அங்கே முருங்கை மரத்துலேருந்து பறிச்சிப்பாங்க. இல்லைன்னா அவங்களே பறிக்கும் போதும் கொடுப்பாங்க. அவ்வளோதான். இது இப்போ பொரியல் பண்ண போகிறேன்.